வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு நகர் ஊரமைப்பு வாரியம் திருத்தி அமைப்பு. நாடு முழுவதும் நகரமைப்பை சார்ந்த ஆலோசனைகள் வழங்கி இந்திய நகர் உரிமைக்கு வாரியத்தை திருத்தி அமைத்த அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலான ஏஐசிடிஇ உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் நகரமயமாதல் வெகுவாக அதிகரித்து வருகிறது. பெரும்பாலான மாநிலங்களின் ஊரக பகுதி மக்கள் நகரங்களுக்கு இடம்பெயர்ந்து அதிகரித்துள்ளது. இதனால் பெருநகரங்கள் ஒட்டி புதிய புறநகர் பகுதிகளில் வருகின்ற பல்வேறு மாவட்டங்களின் சிறிய நகரங்கள் உருவாவது தொடர்கிறது. எனவே நகர்ப்புற வளர்ச்சியை முறைப்படுத்த வேண்டிய அவசியம் எடுத்துள்ளது. இதற்காக தேசிய மாநில அளவுகளில் நகர் ஊரமைப்பு துறைகள் செயல்படுகின்றன. ஆனால் இதில் தொழில்முறை நகரமைப்பு வல்லுநர்கள் பயன்பாடு மிகவும் குறைவாக இருப்பதாக ஆய்வுகள் வழியாக தெரிய வந்துள்ளது. நகர் ஊரமைப்பு துறைகளின் தொழில்முறை வழிகாட்டுதல்கள் அவசியம் தேவையாக உள்ளது. குறிப்பாக கல்வித்துறையில் இதற்கான முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. இதை கருத்தில் வைத்து இந்திய நகர் ஊரமைப்பு வாரியத்தை திருத்தி அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவு இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான உத்தரவில் கூறப்பட்டுள்ளதாவது: திருத்தி அமைக்கப்பட்ட புதிய நகர் ஊரமைப்பு வாரியத்தின் தலைவராக இந்திய நகரமைப்பு வல்லுநர்கள் அமைப்பின் தலைவர் எம். கே. பட்டேல் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மத்திய மாநில அரசு முறை துறைகளில் இருந்து இரண்டு பேர், தொழில்துறை அமைப்புகளை சேர்ந்த இரண்டு பேர், நகரமைப்பு துறை மூத்த வல்லுநர்கள் மூன்று பேர், அங்கீகரிக்கப்பட்ட நகரமைப்பு துறை கல்வி நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் உள்ள இருவர், பெருநகர் வளர்ச்சி குழுமங்கள் போன்ற அமைப்பில் இருந்து இரண்டு பேர், ஏஐசிடிஇ சேர்ந்த அதிகாரி ஒருவர் என பதிமூணு பேர் இதன் உறுப்பினர்களாக இருப்பர். இவ்வாறு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சர்ச்சை: இந்த வாரியத்தில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த வல்லுநர்கள், அதிகாரிகள், கல்வி நிறுவன நிர்வாகிகள் நியமிக்கப்பட்ட போதிலும் தமிழகத்தை சேர்ந்த யாரும் இடம்பெறவில்லை. தமிழகத்தில் நகரமைப்பு துறையில் பல்வேறு நிலைகளில் முன்னேற்றம் காணப்பட்டாலும் தேசிய அளவில் அமைக்கப்படும் குழுவில் ஒருவர் கூட இடம்பெறாதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. நன்றி.